அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் தென்மராட்சி பகுதியின் அமைந்துள்ள வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் ஆலயத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இவ் ஆலயமானது தென்மராட்சி பகுதியின் கிழக்காக கொடிகாமம் சந்தியிலிருந்து பருத்துறை செல்கின்ற வீதியில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் வரணி எனும் பகுதியில் வீதிக்கு மேற்காக சோலைகள் நிறைந்த பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் பூசை நேரங்களாக காலை ஏழு முப்பது மணி, மதியம் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி, மாலை நாலு மணி ஆகிய மூன்று நேர பூசைகள் இடம்பெறுகின்றது. இவ்வாலயத்தின் திருவிழாவானது வைகாசி விசாக பொங்கலை அடுத்து பதினாலு நாட்கள் திருவிழா இடம்பெறுகின்றது. சித்தர்கள் வேதித்த இடமாதலால் சிட்டிவேரம் என்ற பெயர் பெற்றதாகவும் பின்னர் இப்பெயர் மருவி சுட்டிபுரம் என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. இத்தலத்தின் மூர்த்தியாக கண்ணகை அம்பாளும், தலமாக வரணி சிட்டிவேரமும், தீர்த்தமாக தும்புருவில்லும், தலவிருட்சமாக பாலையும் அமைந்துள்ளது. கண்ணகி தாய் ஈழத்தில் பத்து இடங்களில் தங்கி சென்றதாகவும் அதில் வரணி பகுதியில் ஐ ஐந்தாவது இடமாக தங்கி சென்றதாகவும் கூறப்படுகின்றது. இதனாலேயே இவ்வாலயம் இங்கு அமைய பெற்றுள்ளது.